வயநாட்டில் தோண்ட தோண்ட சடலங்கள் ஆயிரம் பேரின் நிலை என்னவென்று தெரியவில்லை பலி எண்ணிக்கை நூற்றி அறுபத்து ரெண்டாக உயர்வு திருவனந்தபுரம் கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை நூற்றி அறுபத்து ரெண்டாக அதிகரித்துள்ளது தோண்ட தோண்ட சடலங்கள் கிடைப்பதால் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்றும் அஞ்சப்படுகிறது மீட்பு பணியில் தேசிய மாநில பேரிடர் மீட்பு படையினர் தீயணைப்பு துறையினர் விமானப்படையினர் உள்ளிட்டோர் ஈடுபட்டிருக்கின்றனர் கேரள மாநிலத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் நேற்று முன்தினம் இரவு வயநாடு மாவட்டம் மேப்பாடி அடுத்த சூழல்மலை பகுதியில் திடீரென நிலச்சரிவு ஏற்பட்டது இந்த நிலச்சரிவு ஏற்பட்டு இரண்டு மணி நேரத்தில் அதாவது அதிகாலை நான்கு முப்பது மணி அளவில்

பாலங்கள் அடித்து செல்லப்பட்டிருக்கின்றன இதனால் மீட்பு பணியில் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் மூன்று கிராமங்களை சேர்ந்த பேர் புதைந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது மேற்பட்டோரின் நிலை என்னவென்று தெரியவில்லை இந்த துயர சம்பவம் குறித்து பிரதமர் மோடி உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர் வயநாடு நிலச்சரிவு குறித்து அறிந்து மிகவும் கவலை அடைந்தேன் அன்பான உறவுகளை இழந்து தவிக்கும் மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்துக் கொள்கிறேன் முதன்மையை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேரளாவுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு செய்யும் என்று மோடி கூறியுள்ளார் நிலச்சரிக்க சிக்கி தவிக்கும் மக்களின் நிலை குறித்து கேரள முதல்